வணக்கம். ஆங்கில வைத்தியத்தில் போனால் முதல்ல ரொம்ப டெஸ்ட் பண்ணோம்னா உங்களுக்கு லேசாக ப்ரெஷர் இருக்குன்னு சொல்கிறா. ப்ரெஷர் மாத்திரையை லைஃபுக்கும் சாப்பிட்ணுங்கிறா. கொஞ்ச நாள் கழிச்சு போய் கேட்டால் மறுபடியும் அது ப்ரெஷர் கொஞ்சம் ஏறி போயிடுத்து, வேறு மாத்திரை தரேன்னு மாத்திரையை தரா. அந்த மாத்திரையை 1க்கு 2ஆக சாப்பிடுங்கிறா. இந்த ப்ரெஷர் மாத்திரையை கடைசி வரைக்கும் மாத்திரையே சாப்பிட்டுட்டு போனால் அதுக்கு இந்த வைத்தியத்துக்கு என்ன அர்த்தம்? இந்த மாத்திரை சாப்பிட்றதுக்காக ப்ரெஷரா, ப்ரெஷருக்காக மாத்திரை சாப்பிட்றதா? லைஃப் லாங் சாப்பிட்ணுங்கிறா. ஒரு வியாதின்னு ஒன்று ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அதை க்யூர் பண்ணுறது தான் வைத்தியங்கிறது உண்மை. உடம்பு வந்து ப்ரெஷர் ஏறும் இறங்கும், சுகர் ஏறும் இறங்கும், இதெல்லாம் நேச்சுரலாக உடம்பே ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு டாக்டர் ஆட்டம் எல்லாத்தையும் பார்க்குறது இயற்கையாக. அதையும் மீறி நம்ம வைத்தியம் பண்ணிக்கணும். அதில் ஆங்கில வைத்தியத்தில் இது வரைக்கும் எதுவுமே அந்த வியாதிகள்லாம் போகிறதுக்கே வழி இல்லையா? ரொம்ப முடியல என்னன்னா திடீர்னு நெஞ்ச வலிக்கிறதுன்னு சொன்னோன்னா உடனே போகிறா, அவள் டெஸ்ட் பண்ணுறா, உடனே 2 ஸ்டென்ட்டு வைக்கணுன்றா. ஸ்டென்ட்டு வச்சா சில உணவு கட்டுப்பாடுகள்லாம் வந்து இது சாப்பிடாத, அது சாப்பிடாத, அது சாப்பிடாத அப்படிங்கிறா. ப்ரெஷர் இருக்குன்னா ப்ரெஷர் மாத்திரை, உடனே சுகர் இருக்குங்கிறா, அதுக்கு சுகர் மாத்திரை, உடனே கொழுப்பு கொஞ்சம் நாள் கழிச்சு ஃபுல் பாடி டெஸ்ட் எடுங்கிறா, அதுக்கு கொழுப்புக்கு மாத்திரை. இந்த மாத்திரையெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்ணுங்கிறா. மாத்திரை வியாபாரத்துக்காக ஆங்கில மருத்துவமா அல்லது வியாதி போகிறதுக்காக ஆங்கில வைத்தியமா? இந்த வியாதி போகவே போகாதான். இதேமாரி சின்ன சின்ன வியாதிகளுக்கு இப்படி, பெருசாக போனால் திடீர்னு போனால் சிறுநீரை போய் கோளாறாக இருக்குது, அது ஆப்ரேஷன் பண்ணணும், அது உடனே பையை கட்டி தொங்க விடணுங்கிற வயசானவளுக்கு, எபவ் 50 இருக்கிறவளுக்கு. அப்புறம் கர்ப்பப்பை, பொம்னாட்டிகளுக்கு லேடிஸுக்கெல்லாம் போனால் கர்ப்பப்பை ஆப்ரேஷனுங்கிறா, அப்புறம் நீர் கட்டி இருக்குங்கிறா. ஒவ்வொரு ஆப்ரேஷனாக பண்ணி இன்னும் இப்போல்லாம் போக போனால் ரொம்ப இப்போ கேன்சர் ரொம்ப அங்கங்கே பரவி போயின்னு இருக்கு. கேன்சரை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாது, ஆனால் பண்ணலான்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க இருந்தெல்லாம். ஆனால் கேன்சரை யாருக்கும் க்யூர் பண்ணினதாகவே தெரியலை. இருக்குங்கிறாளோ என்னவோ. என் கேள்வி கேட்ட வரைக்கும் நான் அது குறைக்காக ஆங்கில வைத்தியத்தை சொல்லலை. ஆங்கில வைத்தியத்தில் இந்த இதுக்கெல்லாம் மெடிசின் எதுக்குமே கிடையாதான். அவளுக்கு வந்து இந்த மாத்திரையே சாப்பிட்டு கடைசி வரைக்கும் சாக வேண்டியது தானா? இதில் என்னங்கிறது தெரியல. இது நான் வந்து ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறேன், அனுபவத்தில் பேசுகிறேன், ஆதங்கத்துலேயும் பேசுகிறேன். இதுக்கு வந்து ஆங்கில வைத்தியம் தொடர்ந்து மாத்திரைகளை காஸ்ட்லி மாத்திரைகளாக எழுதி கொடுத்து சாப்பிட சொல்கிறாள். அவன் ஹாஸ்பிட்டல்லாம் வளர்க்குறதுக்காக அப்படி சொல்கிறாளா, அவளோட ப்ரொஃபஷனாக சொல்கிறாளா? டாக்டர் காரியங்கிறது முன்னெல்லாம் டாக்டருங்கிறது ஒரு தொண்டு கம் இதுவாக சர்வீஸ் கமர்ஷியலாக பண்ணியிருந்தா, இப்போ கமர்ஷியலாக போயிட்டா. இது வந்து நம்ம பெரிய மருத்துவத்துறையில் நம்ம பெரிய அபிவிருத்தி முன்னேற்றம் ஆடுறோம், பார்ட்ஸ் எல்லாம் நறுக்கி வைக்கிறோம், வேறு பார்ட்ஸு ஸ்பேர் வைக்கிறோம், முட்டிக்கு ஜாயிண்ட்டு போல்ட்டு போடுறோம், நெட்டு வைக்கிறோம், அதெல்லாம் இருக்குது, எல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த வைத்தியத்துக்கெல்லாம் முடிவே இல்லையா? வைத்தியம் பண்ணியே சாகணுமா? இது என்னங்கிறது தெரியல. பெரிய பெரிய டாக்டர்ஸு வல்லுநர்கள்லாம் இருக்கா. இதில் குறைகள் இருந்தால் நிச்சயமாக மன்னிச்சிடணும்.
ஆனால் இதுக்கு விடிவு கிடையாதான். இப்படியே தான் ஓடணுமா? மாத்திரையை வாங்கி அவன் சொல்கிற மாத்திரை 200 300 ஒரு மாத்திரையோட காசு அவள் ஸ்டிப்பு ஸ்டிப்பாக எழுதி கொடுப்பா, சாப்பிட்டுனே தான் ஓட்டணுமா? இதுக்கு என்ன முடிவு? பெரிய பெரிய டாக்டர்ஸ் அனலைஸ் பண்ணுறவாள்லாம் இருக்கா. இதை பார்க்குறவா குறையாக நினச்சிக்காம ஆங்கில வைத்தியத்தை ஃபுல்லாக கண்டுபிடிக்கிறது அவெல்லாம் சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறா. அது குறைக்காக பேசலை. இதுக்கு வந்து என்ன முடிவு? ஒரு நோய் வந்தால் அந்த நோயை நீக்க முடியுமா முடியாதா ஆங்கில வைத்தியத்தில்? இது உடனே பண்ணுறா. வைத்தியம் பண்ணி முடிஞ்சதாகவே தெரியல. நிறையா பேர் முடியாமல் அவள் இறப்பு வரைக்கும் கொண்டு போயிடுறாரு.